சற்றுமுன் கோவையில் பாஜகவின் தோல்வி உறுதி, உளறி கொட்டிய பாஜகவின் முக்கிய அதிகாரி, கடுப்பான Annamalai. அதாவது பரபரப்புக்கு துளியும் பஞ்சமில்லாமல் நடந்து முடிந்திருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். இதில் கோவை தொகுதி தமிழ்நாட்டை கடந்து தேசிய அளவில் கவனம் ஈர்த்து வருகிறது. அந்த வகையில் திமுக, அதிமுக, பாஜக இடையே கடுமையான மும்முனை போட்டி நிலவுகிறது. திமுக வேட்பாளர் ராஜ்குமாருக்கு டீசன்ட் இமேஜ், ஆளுங்கட்சி செல்வாக்கு, கூட்டணி பலம் உள்ளிட்ட பல்வேறு சாதகங்கள் உள்ளன. அதேபோல் அதிமுக இந்த பகுதியில் மிகவும் வலிமையான கட்சி. அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனுக்கும் மக்களிடம் நல்ல வரவேற்பு உள்ளது. தங்கள் செல்வாக்கை தக்க வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனர். பாஜக மாநில தலைவர் Annamalai தங்களின் செல்வாக்கை நிரூபித்து தமிழ்நாட்டில் ஆழமாக கால் பதிக்க தீவிரம் காட்டி வருகிறார். மேலும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக தொடங்கி நடைபெற்று முடிந்துவிட்டது. வழக்கம் போல நகர் பகுதிகளில் சற்று மந்தமாகவும் கிராம பகுதிகளில் வேகமாகவும் வாக்குப்பதிவு நடந்தது. மதியத்திற்கு பிறகு வாக்குப்பதிவு மிகவும் மந்தமானது. இதனிடையேதான் சென்னையிலிருந்து தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வாக்குப்பதிவு விவரங்கள் படி கோவையில் மாலை ஏழு மணி அளவில் எழுபத்தொன்னு புள்ளி பதினேழு சதவீதம் வாக்கு பதிவானதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட புள்ளி விவரத்தில் காலை முதலே குளறுபடி இருந்தது. கோவை மாவட்ட நிர்வாகம் ஒரு தகவலுக்கும் சென்னையில் தேர்தல் ஆணையம் வழங்கும் தகவலுக்கும் வேறுபாடுகள் இருந்தது. இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்டபோது, இங்கிருந்து நிமிடத்திற்கு நிமிடம் சென்னைக்கு அப்டேட் செய்து வருகிறோம், அதை அவர்கள் சரியாக கணக்கிடாமல் வழங்கியிருக்கலாம், நாங்கள் வழங்கும் தகவல்களே உறுதியானது என்று கூறியிருந்தனர். அதன்படி மாவட்ட நிர்வாகம் இறுதியாக வழங்கிய அறிக்கைப்படி கோவை தொகுதியில் அறுபத்தி நாலு புள்ளி எட்டு சதவீதம் வாக்கு பதிவாகி உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. இதை சென்னையில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு வழங்கிய அறிக்கையும் உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த வாக்குப்பதிவின் அடிப்படையில் இது கோவையின் சராசரியான அளவையே எட்டியுள்ளது. எதிர்பார்த்த வாக்குப்பதிவு கூடாதது கிடைக்காதது பாஜகவினரை அப்செட் ஆக்கி வருகிறது. மேலும் கோவை நாடாளுமன்றத்துக்குட்பட்ட சூலூர், பல்லடம் சட்டசபை தொகுதிகளில் மட்டும் வாக்குப்பதிவு கடந்த முறையை விட இந்த முறை அதிகரித்துள்ளது. பாஜகவிற்கு நகர், கிராமம் என்று இரண்டு பகுதிகளிலும் பரவலாக நல்ல ஓட்டு கிடைத்துள்ளதாக அந்த கட்சியினர் நம்பி வந்தார்கள். கிராம பகுதியில் அதிமுகவிற்கு அதிகம் செலுத்தும் வாக்குகள் பாஜகவிற்கு கணிசமாக வந்துள்ளதாகவும் அந்த கட்சியினர் நம்பி வந்தார்கள். மொத்தமாக திமுகவின் வாக்கு வங்கியில் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்று கூறி வருகின்றனர். வாக்குப்பதிவு அதிகமாகியிருந்தால் அது பாஜகவிற்கு சாதகமான முடிவுகளை வழங்கியிருக்கும் என பாஜகவினர் நம்பி இருந்தனர். இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் modi மற்றும் பாஜகவிற்கு சாதகமான அலை நிலவிய போது கோவையில் அறுபத்தெட்டு சதவீதம் வாக்குகள் பதிவானது. அதில் கூட பாஜக சுமார் நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மேலும் இந்த முறை வாக்குப்பதிவு சராசரி நிலையில்தான் உள்ளது. இதனால் பாஜக கடைசி வரை கடுமையான போட்டி அளித்தாலும் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு என்று தேர்தல் ஆணைய அதிகாரிகளே அறிவித்து வரும் தகவல் பாஜக தலைவரான Annamalai யை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. இந்த நிலையில்தான் கோவை தேர்தலில் பாஜகவின் தோல்வி உறுதி செய்யப்பட்டுள்ளது. திமுகவே இந்த லோக்சபா தேர்தலில் அமோக வெற்றி பெறும் என்று தகவல்கள் வெளிவந்து திமுகவினரை கொண்டாட வைத்து வருகிறது.